எனக்குள் ஒருவன் என்று சொல்லுவோம். ஆனால் அதே மாதிரி நமக்குள் ஒருவர் இருக்கிறார். நமக்குள் ஒருவர் அனுப்பப்பட்டது ஆன்மா. பிறப்புக்கு ஏற்ற மாதிரி உடலை தேர்ந்தெடுத்து நம் ஆன்மாவை அனுப்பிவிடுகிறார்கள் அப்பன் சிவபெருமான். ஆனால் நம்ம அப்பன் சிவபெருமான துதிப்பாட பல விஷயத்தில் விட்டுடுறோம். ஏன்னா கர்மா அங்கே நிற்கிது, போக விடாமல். அப்பன் சிவபெருமான நம்ம எத்தனை முறை தான் பிறவி எடுத்தாலும் அவரை நினைக்காத ஒரு பிறவி இருக்கக்கூடாது அப்படின்னு நமக்குள்ள ஆழமாக உள்ள பதிய வைக்கணும். பதிய வைக்கும் போது தான் நம்ம அடுத்த பிறவி எடுத்தாலும் அப்பன் சிவபெருமானை நினைக்கவே தோணும். இல்லைன்னா அது நமக்கு கிடைக்காது அந்த பாக்கியம். அதனால் இந்த பிறவிலேயேவாவது நம்ம அப்பன் சிவபெருமானும் அம்மை பார்வதியும் எந்த அளவுக்கு ஆழமாக உள்வாங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு ஆழமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அடுத்த பிறவி பின் நம் அந்த உணர்வு திரும்ப கிடைக்கும். அந்த உணர்வு கிடைக்கும் போதுதான் நம் திரும்ப அப்பன் சிவபெருமானுடைய நினைவே வரும். அப்படி வரும்போதுதான் நம் அவரை இன்னும் பல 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 முறை நம் மனதில் ஆழப்படுத்தி வைக்க முடியும். ஒரு பிறவிலேயாவது அப்பனை ஆட்கொள்ள முடியும் என்ற ஒரு உறுதியான மனம் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். அதை நினைத்து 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 ஒரு பிறவி இல்லை என்றாலும் ஒரு பிறவியில் அப்பனை அடைவோம், அப்பனின் பாதத்தை தொடுவோம் அப்படி என்று உருக உருக நினைத்தாலே நம் உள்ளம் வெண்மையாக மாறும். இது சத்தியம். இதுவே அனைத்து நீங்கள் பார்க்கக்கூடிய sidhargal அனைவருமே அந்த வரிசையில் வந்தவர்கள்தான். இதை மறந்துவிடக்கூடாது. எவ்வளவு உழைத்திருப்பார்கள் என்று நம் ஒரு அளவாவது யோசித்து பார்க்கணும். ஒன்றுமே செய்யாமல் அப்பன் சிவபெருமான் அருகே போக முடியுமா? முடியவே முடியாது. ஏனென்றால் உழைப்பவர்களுக்குத்தான் அந்த கஷ்டமோ அந்த அருமையோ தெரியும். உழைப்பாமல் இருப்பவர்களுக்கு அது கிடைத்தால் அது ஒன்றுத்திற்கும் உதவாமல் தான் செல்லும். ஒரு நல்ல உள்ள உள்ளம் கொண்டவர்களுக்கு இது சேர்ந்தால் கண்டிப்பாக அவர் அடுத்தவர்களுக்கு செய்யதான் முயற்சிப்பார்களே தவிர தன்னையே சுகப்படுத்தி கொண்டு இருக்கணும் என்று அவர்களுக்கு தோணாது. அடுத்தவர்களை காக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய்வார்கள். அப்பன் சிவபெருமானுடைய அருளை பெற்ற பிறகு நமக்கு பல விஷயங்கள் தெரிய வரும், பல இது கிடைக்கும். ஆனால் அது அனைத்துமே நமக்கு உபயோகப்படுத்துவதை விட அடுத்தவர்களுக்கு படுத்தும் போதுதான் அப்பன் சிவபெருமானை நம் அடைந்ததற்கு அர்த்தம் இருக்கும். இதை புரிந்து நம் வாழ்க்கையை நிலையாக வைத்து அப்பனை ஆழமாக உணர வேண்டும். உணர உணர ஒளி பெருகும். இது உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
சீராரும் தெய்வத் திருஅருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பரா.